இந்த கதையில் ஒரு சின்ன பையன் கதை கேட்கும்போது ஒரு திகிலான சம்பவம் நடக்குது. வாங்க, அது என்ன திகிலான சம்பவம்னு பார்க்கலாம். கதை பெயர் அம்மா கதை சொல்லுங்க. நான் என்னோட அம்மா கிட்ட கதை சொல்ல சொல்லி கேட்டேன். அவங்க ஆரம்பத்தில் அதுக்கு மறுத்தாங்க. அடுத்து அவங்க என்னை பார்த்து இப்போ நீ தூங்குன்னு சொன்னாங்க. நான் மறுபடியும் அவங்க கிட்ட கேட்டேன். அதனால் அவங்க ஒரு பேய் கதையை சொல்ல ஆரம்பித்தாங்க. நான் அவங்கக்கிட்ட பேய்னா என்னம்மான்னு கேட்டேன். அதுக்கு அவங்க பேய்ங்கனால வெவ்வேறு உருவங்களில் மாற முடியும், உன்ன மாதிரி மாற முடியும், என்ன மாதிரி கூட மாற முடியும்னு சொன்னாங்க. எனக்கு அவங்க சொல்கிறது பிடிச்சு போய் ஆர்வமாக கவனிக்க ஆரம்பித்தேன். அடுத்து ஒரு அரை மணி நேரம் கழித்து திடீர்னு டோரை தட்டுற சத்தம் கேட்டுச்சு. அப்போ அம்மா என்கிட்ட, இருப்பா நான் யாருன்னு பார்த்துட்டு வரேன்னு கிளம்புனாங்க. அப்போ நான் அவங்கக்கிட்ட, அம்மா வந்திருக்கிறது பேயாக இருந்தால் என்னம்மா பண்ணுறது, பயமாக இருக்குமான்னு சொன்னேன். அதுக்கு அவங்க சிரிச்சுக்கிட்டே, சரி இரு யார் தான்னு பார்ப்போன்னு சொல்லிட்டு டோர்கிட்ட போனாங்க. நான் பயத்தில் பெட்ஷீட்டை போத்திக்கிட்டேன். அப்போ டோரை ஓப்பன் பண்ண சத்தம் கேட்டுச்சு. அடுத்து அம்மா என்கிட்ட வந்து என் பெட்ஷீட்டை விலக்கி என்னை கோவமாக பார்த்தாங்க. நான் அவங்கக்கிட்ட யாரும்மா கதவை தட்டினதுன்னு கேட்டேன். அதுக்கு அவங்க, யார் நான் கேட்குற, நான் இவ்வளோ நேரமாக கதவை தட்டிட்டு இருந்தேனே, ஏன் நீ வந்து டோரை ஓப்பன் பண்ணலன்னு என்னை திட்டினாங்க. அப்போ என்கிட்ட கதை சொன்னது யாருன்னு நினச்சி நான் மிரண்டு போய் நகரவே முடியாமல் இருந்தேன். இதோட இந்த கதை முடியுது.